வணக்கம். இந்த வருஷம் இருபத்தி ஏழாந்தேதி ஜூலை கூழ் ஊற்றிருக்கேன் நான், ஆடி மாதம். அந்த வீடியோ தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வியாழக்கிழமை அன்றைக்கி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்றைக்கி நான் வந்துட்டு அமாவாசை போல் கேழ்வரகு வாங்கிட்டு வந்து அரைச்சி வச்சுட்டேன். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஈவினிங் போல் விளக்கேற்றிட்டு மாவு கரைச்சி வச்சுட்டேன் நான். மாவு வாங்கிட்டு வந்து அன்றைக்கே தான் அரைச்சி நான் கரைக்கிற மாதிரி இருக்கும் எப்போவுமே. ஆனால் இந்த தடவை வந்துட்டு வெள்ளிக்கிழமை போல் அன்றைக்கி பாட்டியுன்றதால, அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாள்ன்றதால அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அமாவாசை அன்றைக்கி வாங்கிட்டு வந்துடு, வெள்ளிக்கிழமை போல் ஈவினிங்க்கு மேலே நீ வந்து கரைச்சி வச்சிடுமான்னாங்க. நானும் அதே மாதிரி வியாழக்கிழமை எல்லாமே அரைச்சிட்டு வந்துட்டு வெள்ளிக்கிழமை போல் கரைச்சிட்டு சனிக்கிழமை அன்றைக்கி நைட் ஒரு பத்தரை மணி போல் தான் கூழ் செய்யவே ஸ்டார்ட் பண்ணேன். வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு மேடை எல்லாமே கழுவிட்டு க்ளீனாக கோலம் எல்லாமே போட்டுட்டு கேஸில், அதுக்கப்புறமா தான் நான் வந்துட்டு பொறுமையாக கூழ் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு பத்தரை மணி போல் தான் நைட்டு கூழ் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். இந்த வருஷம் வந்துட்டு பச்சரிசி வாங்கலை, அதுக்கு பதிலாக நொய் தான் வாங்கியிருந்தேன் நான். நொய்யும் நல்லாயிருக்கும் கூழ் செய்கிறதுக்கு. மாவு வந்துட்டு கேழ்வரகு மாவை விட கொஞ்சமாக நம்ம அளவு, அதாவது கேழ்வரகு இப்போ ஒரு கிலோனா அஞ்சு அஞ்சு டம்ளர்னால் ஒரு நாலு டம்ளர் போட்டு நம்ம நொய் சேர்த்து இல்லை பச்சரிசி சேர்த்தோ நம்ம ப செஞ்சோம்னா கூழ் நல்லாயிருக்கும். பக்கத்தில் வந்துட்டு தயிர் துவச்சிருக்கேன், மொச்சக்கொட்டையெல்லாம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் பூஜை ரூமில் எல்லாமே தொடச்சி எல்லாமே கோலம் போட்டிருந்தேன். பூஜை ரூமில் வேலை பார்த்துட்டு அதே மாதிரி க கூழ் நம்ம நொய் சேர்த்தோன்னா கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். கூழ் செய்கிறதுக்கு மெயினே வந்துட்டு மாவு நல்லா புளிச்சு வரணும். என் கை நான் கரைச்சேன்னா அது நல்லா புளிச்சு வந்துடும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அதே மாதிரி நல்லா புளிச்சு வந்துருந்தது மாவும். நல்லா வெந்த பிறகு நொய்யோ இல்லை அரிசியோ நம்ம எது சேர்க்குறோமோ அது எல்லாமே நல்லா வெந்துட்டு வெந்த பிறகு நம்ம மாவு சேர்க்கணும். எந்த வந்து நல்லா வெந்துருச்சு நொய். அதுக்கப்புறமா நான் மாவு சேர்த்துருக்கேன். மாவு சேர்த்து ஒரு கொதி வந்தோன்னே ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் விட்டுற சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும் கூழோட அளவு பதம். அப்பவும் ஆனால் நடுவில் கிண்டி விட்டுட்டே இருக்கணும் நம்ம. எல்லாமே மாவு எல்லாமே சேர்த்து ஒரு இருபது நிமிஷம் போல் எனக்கு ஆகிடுச்சி நல்லா வெந்து வர்றதுக்கு. கூழ் செஞ்ச உடனே உடனேவும் நம்ம மூடிடக்கூடாது, தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நல்லா ஆறின பிறகு அதுக்கப்புறமா மூடணும். நானும் வந்துட்டு ஒரு ஒன் ஹவர் போல் நான் ஃபேன் காற்றுல வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் அதுக்குள்ளே பூஜை வேலை எல்லாமே அங்கே கொஞ்சம் எண்ணெய் திரியெல்லாம் போட வேண்டியது இருந்தது. அந்த வேலை எல்லாமே பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கூழையும் ஆற விட்டுட்டு அதே மாதிரி பூஜை ரூமில் இருக்க எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் நான். முந்தின நாள் நைட்டே எண்ணெய் திரி பூ இதெல்லாமே போட்டுட்டேன். அடுத்த நாள் காலையில் வந்துட்டு ஒரு சின்னதாக படிக்கோலம் மாதிரி போட்டுட்டு வாசக்கல்ல எல்லாமே வேப்பிலை எடுத்துகிட்டு வந்து எல்லாமே அது எல்லாமே கட்டி விட்டுட்டேன். காலையில் வந்துட்டு எனக்கு ஒரு ஒரு ரெண்டு மூணு வே கொஞ்சம் கஷ்டம். அது என்னென்னா இந்த கொழுக்கட்டை பண்ணுறது இதெல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும் எனக்கு. அதனால் கொழுக்கட்டை கீரை இது எல்லாமே கொ காலையில் பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு அதை அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். கொழுக்கட்டைக்கு வந்துட்டு வெல்லம் கரைச்சி வச்சுருக்கேன். கீரைக்கு வந்துட்டு பொரி அரிசி போடுவாங்க முருங்கைக்கீரைக்கு, அதனால் அதுவும் ரெடி பண்ணியிருக்கேன். கொழுக்கட்டைக்கு மாவு வந்துட்டு நான் முந்தின நாளே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஈவினிங் போல் அரைச்சிட்டு வந்துட்டோம். ஈர அரிசி தான் அரைச்சி எடுத்துன்னு வந்து வச்சுட்டோம். அப்புறம் வெள்ளை பாவு எடுத்து மாவு கிளறி மா ஃபஸ்ட்டு மாவு அறுத்துட்டு வெள்ளை பாவு சேர்த்து அதுக்கப்புறம் கிளறி கொழுக்கட்டை ஒரு ஒரு புடி கொழுக்கட்டை, ஒரு விளக்கு, இது எல்லாமே பண்ணி வேக வச்சுட்டு அடுத்து பொங்க சாதம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் போட்டு பொங்க சாதம் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் முட்டையும் வேக வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த அதெல்லாம் ஒரு ட்ரிப் முடிஞ்சோடனே அடுத்தது கீரை வந்துட்டு தாளித்து விட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலான்னு சொல்லிட்டு உட்காந்து பூ கொஞ்சம் கட்டிகிட்டு இருந்தேன். பூ கொஞ்சம் கொஞ்சம் கட்ட வேண்டி இருந்தது. அது எல்லாமே கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்த சமையல் என்னென்ன சமையலோ குழம்பெல்லாம் வைக்க வேண்டியது இருந்தது. அதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சேன். அப்புறம் கருவாடு, அதுக்கப்புறம் கறி, இது எல்லாமே வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அன்றைக்கி வந்துட்டு கெளுத்தி கருவாடு தான் நான் வாங்கியிருந்தேன். அன்றைக்கி எப்போவுமே வாழை தான் வாங்குவேன். அவங்க வந்துட்டு இந்த தடவை நீ கெளுத்தி வாங்குமா நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தாங்க அந்த அக்கா. சரி அதே மாதிரி வாங்கலான்னு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்தது. மெயினாக வந்துட்டு அந்த தண்டுக்கீரை போடுவாங்க கருவாட்டு குழம்புக்கு. அது எல்லாமே சேர்த்து குழம்புக்கு கருவாடு குழம்பு ஒரு பக்கம், ஒரு பக்கம் சாம்பார், ஒரு பக்கம் சிக்கன் வறுவல், இது மூணும் ஃபஸ்ட்டு ஒரு ட்ரிப் பண்ணிவிட்டு செஞ்சுட்டே இருந்தேன். அதுக்கு நடுவில் கொஞ்சம் வடைக்காக க பருப்பு எல்லாமே ஊற வச்சுருந்தேன். அதை ஆட்டுற வேலை, இது இந்த வேலையும் சைட் பை சைட் பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் பாத்திரம்லாம் இருந்தது, கொஞ்சம் நானும் என் பொண்ணு அது எல்லாமே தேய்ச்சிட்டு கரெக்டாக இருந்தது. அன்றைக்கி பன்னெண்டரை மணி வரைக்கும் எனக்கு சரியாக இருந்தது. எனக்கு கருவாட்டு குழம்பு மட்டும் எப்போவுமே வந்து முதல்ல தாளிக்காமல் லாஸ்ட்டாக தாளித்தோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் எல்லாமே கூட்டி விட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக குழம்பு எல்லாமே செஞ்சு இறக்கிட்டு கொத்தமல்லி போட்டு அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியிருந்தேன். தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பூண்டு நம்ம நிறையவே சேர்த்து த தட்டி தாளிச்சோம்னா நல்லாயிருக்கும். எண்ணெய் விட்டு கடுகு சீரகம் சேர்த்து கறிவேப்பிலை தட்டி வச்ச பூண்டு இது எல்லாமே சேர்த்து தாளித்து விட்டுற வேண்டியது தான். அடுத்தது வந்து கொஞ்சமாக பிரியாணி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட ஆனதால் கொஞ்சம் டீ போட்டு கொஞ்சம் பாலும் காசி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணிட்டேன். வடைக்கு மாவு ஆட்டி வச்சுருந்தேன். வடையும் கொஞ்சம் இலைக்கு மாத்திரம் போட்டு எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு வடையும் வந்துட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இது எல்லாமே நம்ம ஒரு பன்னெண்டரை ஒரு மணி போல் நம்ம முடித்தோம்னா தான் அடுத்து பூஜை ரூமில் போய்ட்டு கூழ் எல்லாமே கரைச்சி நம்ம சாமியாண்ட ரெடி பண்ண சரியாக இருக்கும் நம்மளுக்கு. என்ன சமையல்னால் சிக்கன் வறுவல், கொஞ்சோண்டு சிக்கன் பிரியாணி பண்ணியிருந்தேன், கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் மாவிளக்கு, கெளுத்தி மீன் கெளுத்தி கருவாடு போட்டு கருவாட்டு குழம்பு வச்சுருந்தேன், முருங்கைக்கீரை பொரியல், சாம்பார், முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பாரும் வச்சுருந்தேன் அன்றைக்கி. முட்டை கொ முட்டை கொஞ்சம் அவிச்சு வச்சுருந்தேன். எப்படியும் கண்டிப்பாக முட்டை நம்ம வைக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மசால் வடை போட்டு வச்சுருந்தேன். கூழ் மேலே தூவுறதுக்காக கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். கூழ் கரைக்கிறதுக்காக தண்ணியும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பொங்க சாதம் கொஞ்சோண்டு ரெடி பண்ணியிருந்தேன். இது வந்துட்டு கை சும்மா அலம்புறதுக்காக தண்ணி வச்சுருந்தேன். அடுத்து நேற்று பண்ண கூழ், நைட்டு பண்ண ரெடி பண்ண கூழ், இது எல்லாமே சமையல் ஃபுல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா வேப்பிலை கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த ரெண்டு பாத்திரத்துக்கு நம்ம கட்டணும். அப்புறம் வந்துட்டு மாரியம்மான்னு சொல்லிட்டு கூழ் ஊற்றுற அன்றைக்கி பக்கத்தில் காவிட்டு அதில் ஒரு அஞ்சு பொட்டு விடுவாங்க. அதுக்கப்புறம் பச்சை மாவு நம்ம கொழுக்கட்டைக்கு அரைச்சி வைப்போம் இல்லையா, அந்த மாவு அதையே நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு குழச்சி அந்த காவி மேலே விடுவாங்க. கூழ் எப்போவுமே கரெக்டாக இருக்குனாக்கா இந்த மாதிரி அடுத்த நாள் காலையில் நம்ம ஆற விட்டு அடுத்த நாள் காலையில் நம்ம எடுத்தோம்னா ஏடு மாதிரி இப்படி வரணும். இந்த மாதிரி வந்தால் கூழ் கரெக்டான பதத்தில் இருக்குதுன்னு அர்த்தம் நம்ம செஞ்சது. இந்த பாத்திரம் வந்துட்டு நடு வீட்டில் வைக்கிறதும், இன்னொரு ஒரு பெரிய பாத்திரம் வந்துட்டு வெளியில் கொடுக்கறதுக்காகவும் ரெடி பண்ணியிருந்தேன். ரெண்டு பாத்திரம் கழுவி மஞ்சள் குங்குமம் இது எல்லாமே இட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பாத்திரத்துக்கும் வேப்பிலை கட்டிட்டேன். கூழ் எல்லாமே கரைச்சி எல்லாமே சேர்த்து ரெடி பண்ணி வேப்பிலெல்லாம் கட்டி அன்றைக்கி ஒரு ஒரு ஒன்றே கால் போல் எல்லாமே முடிச்சிட்டோம் வேலை எல்லாமே. வெள்ளிக்கிழமை நம்ம கரைக்கணும், சனிக்கிழமை கூழ் ஆக்கணும், அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஊற்றணும். இந்த மூணு நாள் ப்ராசஸ் மாதிரி இருக்கும். ஆனால் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண சொல்ல கொஞ்சம் பயமாக இருக்கும், எப்படி நம்ம பண்ண போகிறோன்னுட்டு. ஆனால் தொ ஒன்ஸ் தொடங்கிட்டோம்னா அது மட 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 மடன்னு ஒரு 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 வேலையாக நம்ம செஞ்சுட்டே வந்துடும். அது எப்படி செஞ்சு முடிக்கிறோன்னு தெரியவே தெரியாது. எனக்கு வருஷத்தில் இந்த கூழ் ஊற்றிட்டேன்னா எனக்கு ஏதோ ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி எனக்கு இருக்கும். எனக்கு கூழ் ஊற்றணும். அதே மாதிரி கொஞ்சம் லேட் ஆனாலும் பசங்க வந்துட்டு இந்த வருஷம் ஏன் ஊற்றல ஊற்றலன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால் கூழ் எப்போவுமே நான் வந்துட்டு ஊற்றிடுவேன் முதல்லையே. கூழ் எல்லாமே கரைச்சிட்டு மேலே கொஞ்சமாக வெங்காயமும் கெட்டி தயிரும் சேர்த்துடுவேன். அப்புறம் முறத்தில் வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு துள்ளு மாவு போட்டுட்டு ஒரு ஒம்பது வந்துட்டு பொங்கல் சாதம் உருட்டி வச்சு மேலே வெல்லம் வைப்பாங்க. கூழ் வாங்க வரவங்களுக்கு இதுவும் சேர்த்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி பொங்கல் சாதம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடணும். நம்மக்கிட்ட என்ன அம்பாள் ஃபோட்டோ இருக்கோ, என்கிட்ட பெரிய பாளையத்தம்மன் ஃபோட்டோ இருந்தது. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்துட்டு பூ அலங்காரம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணி வேப்பிலை எல்லாமே வச்சு விளக்கேற்றி அன்றைக்கி கூழ் ஊற்றுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான். ஜூலை இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி இந்த மாதிரி தான் கூழ் ஊற்றி அன்றைக்கி முடிச்சோம் நாங்கள். இப்போ வந்து ஒரு ரெண்டு வருஷமாக வந்து வீட்லேயே பொங்கல் வைக்க சொல்லிட்டாங்க. கோவிலில் பொங்கல் வைக்கிறது வந்துட்டு அலோவ் பண்ணல இப்போல்லாம். அதனால் இந்த கூழ் எல்லாமே ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு ஈவினிங் போல் ஒரு நாலு மணி போல் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன் வீட்லேயே. இந்த பாத்திரத்தில் தான் எப்போவுமே நான் வந்துட்டு இங்கே அம் அம்மனுக்கு எல்லாமே பொங்கல் வைப்பேன். ஸோ அந்த பாத்திரம் எல்லாமே அதையும் கழுவி மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே வச்சுட்டு பொங்கல் வைக்க ரெடி பண்ணிட்டேன் நான். பொங்கல் வச்சு அதுக்கப்புறம் மாவிளக்கும் போட்டு எடுத்துட்டேன் வீட்லேயே. விளக்கு ஏற்றுறது மட்டும் கோவிலில் வச்சு ஏற்றிக்கலாம். அதாவது பொங்கல் நம்மளுக்கு பொங்கல் வந்துட்டு அம்பாள் சன்னதியில் வச்சுட்டு நம்மளுக்கு தருவாங்க. அப்போ நம்ம மட்டும் விளக்கு ஏற்றி கொடுத்துடணும். ஸோ அதனால் வீட்டில் எல்லாமே இப்போ மாவிளக்கு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு திரி வந்து எப்போவுமே நெய்யில் நம்ம நனைச்சி நம்ம போட்டோம்னா நல்லா ரொம்ப நேரம் எரியும். கோயில் சுற்றி வர வரைக்கும் நான் ஏற்றின விளக்கு அப்படியே இருந்தது. இந்த கிளிப்பிங்ஸ் வந்துட்டு நான் கோயில் கிளம்புறதுக்கு முன்னாடி நான் ஏற்றிட்டு ரெண்டு விளக்கு அம்பாள் கிட்ட, அதுக்கப்புறம் கோயில் கிளம்பிட்டோம் நாங்கள். கோயில் போயிட்டு பொங்கல் எல்லாமே வச்சுட்டு அங்கே கொஞ்சம் பேருக்கு கொடுத்துட்டு ஈவினிங் போல் வீட்டுக்கு வந்துட்டோம். Thank you for வாட்சிங்.